வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சீதா சொன்ன உடனே அருணுக்கு பயங்கர சந்தோஷம். உண்மையிலேயே உங்கள் மாமா சம்மதிச்சிட்டாரா, நீ விளையாட்டுக்கு சொல்லுதியா அப்படிங்கும்போது, அதெல்லாம் இல்லை, உண்மையிலேயே எங்கள் மாமா வந்து சம்மதிச்சிட்டாரு. ஏன் எனக்கு பட்டு கூட புடவை கூட எடுத்து வந்திருக்காரு. கண்டிப்பாக நீ நாளைக்கு இந்த புடவை தான் கட்டணும், நல்ல புடவையாக இருக்குது. அது போக அருண் வீட்டிலேருந்து வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படிங்கும்போது உண்மையிலே பரவாயில்லை மாமா, நானும் என்னமோ நினச்சேன், நம்ம கல்யாணம் எப்படி தான் நடக்க போதோ எது தான் நடக்க போதோ, இன்னும் வீம்பு தான் பண்ணணுமோன்னு நினச்சேன். பரவாயில்லை, கொஞ்சமாவது இறங்கி வந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, என்னடா யாருடா இறங்கி வந்தா அப்படிங்கும்போது, அம்மா நான் சொல்கிறதுன்னு தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் எனக்கு வெளியிலலாம் பொண்ணு பார்க்கிங்க, அதில் எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது, எனக்கு நல்லாவே தெரியுதுடா, நீ சீதாவை ரொம்பவே விரும்புகிற, ஆனால் அவங்க வீட்டில் அதுக்கு சம்மதம் இல்லையடா, நான் என்னடா பண்ண முடியும்? இன்றைக்கி கூட அவங்க மாமாவை பார்த்து பேசினேன், ஒரு பதில் சொல்லலடா, அமைதியாக இருந்துட்டார் அப்படிங்கும்போது, நீங்களாம் எதுக்குமா அங்கே போகிறீங்க, அவன் வந்து பேச தெரியாமல் எதுவும் பேசினாலும் பேசுவான்லம்மா அப்படிங்கும்போது, ஏம்மா ஏம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைடா அவர் எதுவுமே பேசலை, நான் தான் பேச போனேன், பதிலே சொல்லாமல் வந்துட்டாப்புல. சரி இன்னும் பதிலே சொல்ல மாட்டுறாரு, வீம்பு பண்ணுறாருன்னு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ தாம்மா சீதா ஃபோன் பண்ணான், அவங்க மாமா வந்து கல்யாணத்துக்கு சம்மதிக்காராம், ஆனால் நாளைக்கு பொண்ணு கேட்டு வர சொல்லுதாங்க அப்படிங்கும்போது, டேய் என்னடா சொல்கிற, உண்மையை தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை, சீதாவுக்கு ஃபோன் பண்ணி தான் நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சீதா கால் பண்ணி கொடுக்குறாங்க. சீதா அருண் சொன்னால் அவங்க மாமா வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டதாக, உண்மையாகவே உங்கள் மாமா சம்மதிச்சிட்டாராமா இல்லை என்னை ஏமாத்துறதுக்கு சொல்கிறானா அப்படிங்கும்போது, இல்லை அம்மா என் மாமா சம்மதிச்சிட்டாங்க, நீங்கள் நாளைக்கு பொண்ணு கேட்டு வாங்க, எனக்கே சொல்ல உங்கள்கிட்ட சொல்ல வெக்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி சரி வாரம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்ப சந்தோஷம். அப்போ அவங்க வீட்டில் இருக்க சாமி படத்தெல்லாம் கும்பிடுதாங்க. கும்பிட்டுட்டே நான் வந்து அத்தையாக போகிறேன், நீ புருஷனாக போகிற, எல்லாமே வந்து கடவுள் கிருபடா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அது என்னமோ உண்மைதாம்மா அப்படிங்கும்போது, கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும்டா அப்படிங்கிறாங்க. சரிம்மா போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. அங்கே சீதாவோட அம்மா பரபரப்பாக அலையுதாங்க. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்க, அப்புறம் நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிடணும்ல அப்படின்னு சொல்லி ஒரு மனநிலையில் வரும்போது சீதா அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் சீதா அழுகுத அப்படிங்கும்போது, இல்லைம்மா எனக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது அப்பா இல்லைன்னு எனக்கு ரொம்ப மனச்சங்கடமாக இருக்குமா, அப்பா இருந்தாங்கன்னா எனக்கு எப்படிலாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்க வேண்டியது வருமா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. நீ ஏன் அழுகுத, அந்த மாதிரி நினைக்க நினைக்காத, மாப்பிள்ளை இருக்கார், உங்கள் அப்பா இடத்துல அண்ணாமலைண்ணா இருக்கார், அண்ணாமலைண்ணே நம்மளுக்குன்னு அப்படி செய்வார் உனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, அது என்னமோ உண்மைதாம்மா, அண்ணாமலை கூப்பிடணும்ல அப்படிங்கும்போது, மாப்பிள்ளை கூப்பிடணும்னு சொன்னார், இருந்தாலும் நம்ம கூப்பிடணும்லாடி, நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நேராக போகிறாங்க. போய் அண்ணன் அப்படிங்கிறாங்க. வாமா வாமா உட்காருமா அப்படின்ட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்தோடனே எந்திரிக்காங்க. நீ ஏம்மா எந்திரிக்க உட்காரு அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தியம்மா வந்திருக்காங்களா அப்படிங்கும்போது, சம்மந்தி அம்மா என்ன விஷயமா வந்தீங்க, சோபாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, விஜயா வீட்டுக்கு யார் வந்தாங்கன்னா சோபாவில் உட்காந்து தான் பேசுவாங்க, என்ன இப்போ என்ன உனக்கு அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க இன்னொரு வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, என் வீடு இது, என்கிட்ட என்னென்னு கேட்கிங்க அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன விஷயமா வந்தாங்களா அப்படிங்கும்போது, சீதாவுக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நம்ம ரெண்டு பேரும் போகணும் அப்படிங்கும்போது, ஏங்க நான்லாம் வர முடியாது, எனக்கு நடன பள்ளிக்கு போகணும், பார்வதிக்கு எனக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் பார்லர் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா. பார்லர் வேலைக்கு போகிறேன், ரோகிணி தானே பார்லர் வேலை பார்க்கா அப்படின்னு. ஏங்க அவள் பார்லர் வேலை பார்க்கா, இவ எந்த பார்லரை சொந்த பார்லர்னு சொன்னாலும் அதே பார்லரில் நானும் பார்வதியும் பார்லர் வேலை செய்யறதுக்காக போகிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த வயசுக்கு பார்லருக்கு போகணுமா? ஏங்க எந்த வயசுனாலும் போகலாம், நீங்கள் சும்மா இருங்க அப்படின்ட்டு பார்த்து போகிறாங்க. அண்ணே நாளைக்கு கண்டிப்பாக வந்துருங்கண்ணே, சம்மந்தியமாக கூப்பிட்டு வாங்கண்ணே அப்படிங்கும்போது, ஏம்மா அவள் பேசின பேச்சே தெரியலையா, அவள் வந்தாலும் நடக்கக்கூடிய விஷயத்தை அவள் ஏதாவது ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பாள், அது லாய்க்கக்கூடாது, நான் வந்துடுறேம்மா அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது முத்து வந்துடுறாரு. வந்து சாப்பிட்டு போங்க, நானும் மீனா வெளியே போயிட்டோமா, நீ சாப்பிடுமா அப்படிங்கிறாங்க. இல்லை அண்ணாட்ட சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு கேட்டு வருவாள்ல, அதுதான் அண்ணனை கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது, நான் தான் அப்பாட்ட சொல்லிட்டோம்னு சொன்னேன், நீங்கள் ஏன் வீணாக அலையுதீங்க அப்படிங்கும்போது, இல்லை மருமகனே நான் வந்து கூப்பிட வேண்டியது என் கடமை தானே மருமகனே அப்படிங்கிறாங்க. அத்தை வாங்க நான் வீட்டுக்கு கொண்டு விட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இல்லை மருமகனே நான் அப்படியே ஆட்டோவை பிடிச்சி போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி சார், நாங்களும் தெரிஞ்சவங்க நம்ம கஷ்டம் உள்ளவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வரோம் அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் முத்து, உன் கொழுந்தியா கல்யாணத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணணும்டா. ஏன்னு கேட்டால் அந்த பையன் சர்க்காரில் வேலை பார்க்கான் அது இதுன்னு சொல்லுவாங்க, அதனால் அதுக்கேற்றாலாம் பண்ணணும் அப்படிங்கும்போது, இப்போ நல்லாவே பண்ணிடலாம்ப்பா, சீதா விரும்பிய வாழ்க்கைப்பா, அவளுக்கு எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சிருவோம்பா அப்படிங்கும்போது, டேய் கையில் காசு இருக்கா அப்படின்னோடனே முத்து முடிக்காதேப்பா, பெருசாக காசு இல்லை, உண்டியலில் கொஞ்சம் பணம் இருக்குப்பா, எப்படியும் ஒரு மூணு லட்ச ரூபாட்ட இருக்கும்பா, அதை எடுத்து தான்ப்பா பண்ணணும் அப்படிங்கும்போது, டேய் மாடியில் ரூம் கட்டணும்னு பணம் சேர்த்து வச்சுக்க, இப்போ அதை எடுத்து நீ வந்து சீதா கல்யாணத்துக்கு போனால் எப்படிடா மாடியில் ரூம் கட்டுவ அப்படிங்கும்போது, பா அதை பின்னாடி பார்த்துக்கலாம், ஆனால் சீதாவுக்கு நான் தானப்பா செய்யணும், நீ தானப்பா சொல்லுவ, அந்த வீட்டில் மூத்த பையன் நீ தான், நீ தான் நின்று செய்யணும், அது அப்பா இடத்துல நின்று யோசிக்கணும்னு சொல்லுவலப்பா, வேறு எனக்கு வழி தெரிலப்பா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க, எங்கள் வீட்டில் ஒரு ஆளாகவே நீங்கள் இருந்து எல்லாமே செய்கிறீங்க அப்படிங்கும்போது, மீனா வீட்டில் ஒரு ஆளாக அதானே செய்யணும் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு தெரிய வேண்டாம், நான் ஒரு மூணு லட்ச ரூபா வச்சுருக்கேன், அதை நான் உன்கிட்ட தாரேன், நீ கல்யாணத்துக்கு செலவு பண்ணு அப்படிங்கும். இல்லைப்பா அதை நீங்கள் வச்சுக்கோங்கப்பா, உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கும். டேய் மீனாவோட அப்பாவோட இடத்துல இருந்து நான் என்ன செய்யணுமோ செய்யணும்லடா, ஆ பெரும் பேச்சுக்கு நான் இருக்கேன்னு சொன்னால் போதுமா அப்படிங்கும்போது, இல்லைப்பா நான் ஒரு மூணு லட்ச ரூபா தாரேன், நான் ஆசைக்காக தாரேன், அதை கொண்டு பின்னாடி உங்கள் அத்தைட்ட கொண்டு கொடுத்து வந்துரு அப்படின்னு சொல்லி மூணு லட்ச ரூபாயை நான் ஆசைக்காக எடுத்து கொடுக்காரு. கொடுத்துட்டு போய் வீட்டில் போய் கொடுத்துட்டோன்னே முத்து போய் கொடுத்துட்டு வந்துடுறாரு. அங்கே ரொம்பவே வாங்க மாட்டேன்ட்டு தாங்க முதல்ல. அப்புறம் சரி வழி இல்லாமல் அண்ணன் கொடுக்காரு, நமக்கு வாங்கலாம்னா தப்பாக நினைப்பாருன்னு வாங்கியிருந்தாங்க. அப்புறம் முத்து வந்து எப்பா ரொம்ப நன்றிப்பா அப்படிங்க. எனக்கு இல்லை நன்றி அப்படின்னு இருக்கும்போது விஜயா வந்துடுறாங்க. என்னத்தை நன்றி சொல்லுதா அப்படிங்கும்போது சும்மா தான் அப்படி இல்லைங்க, என்னமோ நடந்திருக்கு, நீங்கள் என்னமோ கொடுத்தீங்கன்னா ரோகிணி பார்த்தாலாம் என்னது கொடுத்தீங்க அப்படிங்கும்போது விஜயா நானும் பரசும் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், ஒரு ஆள் பிரசாதம் தந்தாப்புல, அதான் கொடுத்து விட கொடுத்துட்டு வர சொன்னேன், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, அது நல்லபடியாக நடக்கணும்னு கொடுக்க சொன்னேன் அப்படின்னு. அப்படியா அப்படிங்கிறாங்க. இங்கே மறுநாள் அருண் வீட்டில் எல்லோரும் பொண்ணு பார்க்க வராங்க. இங்கே அண்ணாமலை முத்து எல்லாருமே இருக்காங்க. அப்போ இருக்கும்போது மாப்பிள்ளை தம்பி உங்களை வந்து தப்பாக நினச்சிட்டாப்புல முத்து, முத்தை நீங்கள் தப்பாக நினச்சிங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க, இங்கே சர்க்காரில் வேலை பார்க்கிய, அவன் கார் ஓட்டுதான், அவ்வளோதான். ஆனால் ரெண்டும் கோவக்காரங்க தான், கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்பாங்க. கண்டிப்பாக சீதாவை நீங்கள் நல்லா வச்சு பார்ப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சீதாவோட அப்பா இல்லை வைக்கலன்னு நினைக்காதீங்க, என்ன செய்யணுமோ என் அப்பா இடத்துல இருந்து நான் செய்வேன், இதுதானா, நீங்கள் கவலைப்படக்கூடாது அப்படிங்கும்போது என் பொஞ்சாதிக்கு வருங்கால பொஞ்சாதிக்கு எந்த ஒரு இல்லாமல் நான் பார்த்துக்கிடுவேன் ஐயா அப்படிங்கிறாங்க. சரியாப்பா அந்த வார்த்தை தான் கேட்கணும்னு நினச்சேன், ரொம்ப சந்தோஷம். சரி கல்யாணத்துக்கு என்ன நாங்கள் செய்யணும் பொண்ணு வீட்டுக்காரங்க, அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லிடுறப்பா, அப்புறம் அதை செய்யலை இதை செய்யலைன்னு சொல்லக்கூடாதப்பா அப்படிங்கிறாங்க. எதுவுமே செய்ய வேண்டாம், என்கிட்ட கடவுள் கிருபையில் எல்லாமே இருக்குது அப்படிங்கும்போது சரிப்பா ரொம்ப சந்தோஷம், கேட்கும்போது நல்லா ஆனந்தமாக இருக்குது. முத்து அது எப்படி பண்ணணும் எது பண்ணணும் நீனும் கலந்துக்கிடணும், நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு மட்டும் எப்படி இருந்தீங்களோ இந்த கல்யாணம் முடியுது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கப்புறமும் நீங்கள் ரெண்டு பேரும் சவளப்பாடிங்கிற முறையில் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. முத்து அமைதியாக இருக்கார். உடனே அருண் சொல்கிறாரு, ஐயா நான் கொஞ்சம் பேசலாமா அப்படிங்கிறாங்க. சொல்லு தம்பி அப்படிங்கிறாங்க. கல்யாணத்துக்கு பெரிய பெரிய அதிகாரிகள் வருவாங்க, நான் நிறைய இடத்துல பழகி வச்சுருக்கேன். அவங்க வரும்போது அங்கேயே யாரும் தண்ணி சாப்பிட்டுன்னு இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா முத்து ஒரு மாதிரி யாரு, ஆஹா மாமா டென்ஷன் ஆயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சீதா சும்மா இருங்க, ஏங்க இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு. சீதா நான் அதுக்கு சொல்லலை அப்படிங்கிறாரு அருண். எங்க எனக்கு தெரிஞ்சவங்க எல்லோரும் வருவாங்க, அவங்க இந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்தால் ஒரு மாதிரி நினைப்பாங்க அப்படிங்கும்போது முத்து கோவப்படுவாருன்னு எல்லோரும் நினைக்காங்க. முத்து சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது தப்பு கிடையாது, நான் அப்படி தான் இருந்தேன், இருந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எந்த இடத்துல எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். சீதா வீட்டில் மூத்த பையன் மாதிரி நான் என் வீட்டு விஷயத்துலேயே நான் பண்ணுவேனா, அதை நான் பண்ண மாட்டேன், என்னை சுற்றி இருக்கவங்களையும் நான் பண்ண விட மாட்டேன். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதாங்க, ரொம்ப சிறப்பாக நடக்கும், கவலைப்படாதங்க அப்படின்னா அது மட்டும் போதுமானது. மற்றபடி சீதாவுக்கு அது செய்யணும் இது செய்யணும்னு சொல்லி நீங்கள் செலவுகள் வீணாக பண்ண வேண்டாம் அப்படிங்கும்போது அதை நீங்கள் சொல்லாதீங்க, நாங்கள் என்ன செய்யணுமோ செய்வோம் அப்படிங்கும்போது உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் செய்யணுங்க செஞ்சுட்டு போங்க. ஆனால் கடன் காவல் வாங்கி பண்ணது அது வேஸ்ட்டு தானே. அதுக்கப்புறம் அந்த கடன் காவல் நீங்கள் தான் இது பண்ணணும். அந்த பணம் இருந்துச்சுன்னா மீனா அன்னைக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணதுக்கு வைக்கிறதுக்கு ஆகும்ல அப்படிங்கிறாங்க அருண். ஓ அதுக்குள்ளே அண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அருண் அதெல்லாம் ஒன்றும் இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அருண் அம்மா அழுகுறாங்க. என் பையனுக்கு கண்ணால் ஆகுமோ ஆகாதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். முத்து தம்பி உங்களால் தான் இன்றைக்கி இந்த கல்யாணம் நடக்கும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி அழகுறாங்க. ஏம்மா சந்தோஷத்தை ஏம்மா அழறீங்க அப்படிங்கும்போது, ஏங்க அது ஆனந்த கண்ணீருங்க அப்படிங்கிறாங்க. உடனே சும்மா பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க. உடனே வாங்க கிளம்புவோன்னு சொல்லிட்டு அருணும் போகிறாரு. அருண்கிட்ட சொல்லுதாங்க, அருணுங்க பாரு, இது வரைக்கும் அந்த முத்து தம்பிகிட்ட நீ எப்படி நடந்தியோ நடக்கலையோ அது தெரியாது. ஆனால் அந்த முத்து தம்பி இன்னும் உனக்கு சவளப்பாடியாக வர போகிறாரு. சவளப்பாடுனா தெரியும்ல, அண்ணன் மாதிரி அண்ணன் தான். நீ வந்து என்ன செய்யக்கூடாது, அங்கங்கே பார்க்குறது முறைக்குது வைக்கிது இருக்கக்கூடாது. எங்கே பார்த்தாலும் வாங்கன்னு கேட்கணும். என்ன கேட்டுட்டு சும்மா இருந்தேன்னா எதுவும் காப்பி தண்ணி சாப்பிடுதீங்களா, கூல்ட்ரிங்க் சாப்பிடுதீங்களா, சாப்பாடு சாப்பிடுதீங்களான்னு கேட்கணும். என்ன நல்லா விசாரிக்கணும். என் வீட்டில் எப்படி இருக்காவோன்னு கேட்டாகணும். என்ன நம்ம சொந்த பந்தம் பாசமாக இருக்கணும்பா. என் மேலே நீ அம்புட்டு பாசமாக இருப்பியோ அம்புட்டு பாசமாக சீதா வீட்டில் இருக்கணும். என்ன ஒரு வீட்டிலேருந்து ஒரு பிள்ளை வருது அப்படின்னா அந்த சொந்தக்காரங்களும் நம்ம சொந்தக்காரங்க தான். சீதாவும் வந்த பிறகு நம்ம வீட்டு பிள்ளை தானே, அந்த மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. டேய் அருண் நினைவு வச்சுக்க, என்ன வேலை பார்த்தாலும் சரி தான், அதில் தான் நான் இருப்பேன், நான் வந்து என்னென்ன கேட்க மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நீ வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே அம்மா தானே சொல்லி அம்மா வாங்க அப்படின்னு கேட்பல, அந்த மறுவாதியோடு கேட்கணும் வைக்கணும் என்ன அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்கு இந்த விஷயம் வந்து ரோகிணிக்கு தெரிய வருது. அருண் வந்து சர்க்காரில் வேலை பார்க்க நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது. அவனை கல்யாணம் முடித்தா அந்த மீனா குடும்பம் பயங்கரமாக சீன் போடுமே, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்காங்க. விஜயாவும் இப்படி ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா இந்த மீனாவையும் கையில் பிடிக்க முடியாது, ஏன் அந்த முத்து டிரைவரையும் கையில் பிடிக்க முடியாது. இவர் வேற வந்து கல்யாண செலவுக்கு எவ்வளோ ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் வேறு காலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த கல்யாணம் நடக்கப்படாத அப்படின்னு நினைக்காங்க. அப்போ பார்வதி வீட்டில் ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்போது ரோகிணி போகிறாங்க. ஆண்டி அப்படிங்கிற, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கும்போது, இல்லை ஆண்டி கண்டிப்பாக மீனா வீட்டில் ஒரு நல்ல வசதியான வீட்டில் கல்யாணம் முடியுது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது அப்படின்னு. என்ன பிடிக்காது உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி தெரியும், ஏற்கனவே மீனா உங்களை வந்து மறுவாதியே கொடுக்காது, அது போக நீங்கள் சொன்னதும் செய்யாது. இப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் கல்யாணம் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களை மதிக்கவே மாட்டாங்க மீனா அப்படிங்கிறாங்க. நானும் அதை நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது பார்வதி வந்துடுறாங்க. என்ன ரோகிணி நீ வந்து இப்படி கூட்டி கூட்டி பேசிகிட்டு இருக்க, ஏற்கனவே விஜயா வந்து மீனா குடும்பத்து மேலே ரொம்ப கடுப்பாக இருக்கா, என்னத்தையும் கல்யாணத்தை நிப்பாட்டி விடாமல் தேவையில்லாத வேலை பார்க்காத அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை ஆண்டி, கண்டிப்பாக அந்த மீனா வந்து ரொம்ப ஓவராக தான் பண்ணுவாங்க. இந்த கல்யாணம் மட்டும் ஆகிட்டுனா எங்களை மாதிரி யார் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் வேறு பெரிய பணக்காரி அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஒன்றும் இல்லாத இந்த பொண்ணு என்னை மதிக்கிறதும் கிடையாது வைக்கிறதும் கிடையாது அப்படிங்கும்போது விஜயாவுக்கு மறுபடியும் கோவம் வருது. அப்போ சொல்கிறாங்க, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் ரோகிணி, நீ அப்படி நிப்பாட்டேன்னு வச்சுக்கோயேன், நீனும் மனோஜும் சேர்ந்து வாழறதுக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனால் அந்த கல்யாணம் நிற்கணும், உன்னால தான் நிற்கணும் அப்படிங்கும்போது நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி காட்டுறேன், எதையாவது ஒரு உதவியை பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அருண் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அருண் இல்லை, அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. ஐயோ எங்கள் அம்மாட்ட சொன்னால் வேலைக்கு ஆகாதா, இவங்க ரெண்டு பேரும் வச்சுட்டு சொல்லணுமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ அவங்க பையன் எப்போ வருவார் அப்படிங்கும்போது, நாளைக்கு லீவுமா, வீட்டில் தான் இருப்பான், காகிதத்துலேருந்து எல்லாமே வந்து ரெடி பண்ண சொல்லணும், அதனால் வீட்டில் தான் இருப்பான், நாளைக்கு வரேன், நான் பொண்ணு வீட்டுக்காரி, நாளைக்கு வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கும்போது, சரிம்மா சீதாவுக்கு சொந்தக்காரங்களா சரின்றாங்க. இப்படியே இருக்குது. மறுநாள் காலையில் ரோகிணி வந்து அருண்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி சீதாவை நீங்கள் கல்யாணம் முடிக்காதங்க, வேண்டாம், அந்த குடும்பம் உங்களுக்கு லாயக்கப்படாது, அவங்க தம்பி அப்படி, அவன் வந்து எங்கள் அத்தைக்கிட்டே பணத்தை ஆட்டையை போட்டவன், ஆட்டையை போட்டு உள்ளே போயிட்டு வந்தவன், அது போக முத்தும் அடிக்கடி உள்ளே போயிட்டு வரவர், ஆ லாயக்கப்படாது, சீதாவும் படிச்சிருக்காளே தவிர்த்து பெருசாக ப பணமோ நகையோ இல்லை, நீ இங்கே எதுக்கு இது பண்ணணும், உங்களுக்கு சர்க்காரில் வேலை இருக்குது, ஓகே, லாயக்கப்படாது அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாங்க அது மட்டும் இல்லை, முத்து உங்கள் கல்யாணத்தோடு உங்களை பாடாப்படுத்த நினைக்கிறது, முத்தை வந்து கார் ஓட்டக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேப்பர்லேருந்து எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் ஆக்குனி, கல்யாணத்தன்னைக்கு அந்த மணமேடையில் உங்களை வந்து எந்த அளவுக்கு வச்சு செய்யணுமோ செய்ய நினைக்காரு. அன்னைக்கு நிலைமைக்கு சீதாவுக்கு வேறு மாப்பிள்ளை கூட பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அதனால் வந்து இந்த கல்யாணத்தை நீங்கள் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டினா தான் நல்லது, அப்படி நிப்பாட்டினா நீங்கள் ரொம்ப சங்கடப்பட்டு போவியா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அருணுக்கு சரியான கோவம் வருது. முத்தை பார்த்து, ஏம்மா நீ என்னம்மா எப்படி பேசிகிட்டு இருக்க, அந்த தம்பி நின்று கல்யாணத்தை பண்ணி வைக்கங்காரு, எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிட்டு தாங்காரு அப்படிங்கும்போது, ஏம்மா எல்லாமே சொல்லுது, எல்லாமே உன் பையனை வந்து ஏதாவது வகையில் பண்ணணும்னு சொல்லி தான் இதை வீட்டில் மீனாக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, அதை நான் நல்லா கேட்டுட்டு தான் சொல்கிறேன் அப்படின்னு அருண் சொல்லுவார். நீங்கள் சொல்லுதெல்லாம் நம்புறது மாதிரி இல்லை அப்படிங்கும்போது, உண்மையில தான் மீனா எவ்வளவோ சொன்னாங்க இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் மீனா வந்து அரை அரைப்பாதி நம்புதாங்க, அரைப்பாதி கல்யாணம் நடக்குமோ நடக்கலையேன்னு சொல்லி இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து கரெக்டாக பேசிடுங்க, பேசிட்டு இது பண்ணுங்க அப்படிங்கும்போது, அப்படியா சரி ரைட்டு, நான் மீனா வீட் மீனா அண்ணி வீட்டில் பேசிட்டு நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்ப யோசிக்கிறாங்க. இங்கே ரோகிணி வீட்டு விட்டு போயிருந்தாங்க. ரைட்டு, ஓரளவு குட்டையை வந்து கிளப்பி விட்டுட்டோம், எப்படி வருதோ வரட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. கல்யாணம் நடக்கக்கூடாது அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இங்கே அருண் வந்து காலையிலே வந்து சீதா வீட்டுக்கு வராங்க. சீதா வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி காலையிலே வந்துருக்கீங்க அப்படிங்கும்போது, இல்லை மீனாண்ணியும் அவர் மாப்பிள்ளையும் வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே வாராங்க, கிளம்பி வராங்க. என்ன விஷயம் சீதா, அருண் வர சொல்லியிருக்காரு, என்ன விஷயம் நீ தான் வர சொன்னியா அப்படின்னு. நான் வர சொல்லக்கா, அவர் தான் மாமாவை பார்க்கணும் பேசணுன்னாரு அப்படிங்கும்போது என்ன அருண் என்ன அப்படிங்கிறாங்க. பேசுறதெல்லாம் நல்லா இருக்கு, நான்லாம் பழசை மறந்துட்டேன், நீங்கள் இன்னும் பழசை மறக்கலை அப்படிங்கும்போது என்னது பழசை மறக்கலை அப்படின்னு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நான் உங்கள் மேலே கோபமாக இருந்தேன், அதெல்லாம் மறந்துட்டு சீதாவோட சந்தோஷம் தான் முக்கியங்கிற அளவுக்கு நான் வந்துட்டேன், நீங்கள் மாறலை இன்னும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்போ என்ன தான் வேணும் அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை, என் கல்யாணத்தன்னைக்கு என்னை எந்த அளவுக்கு தரையில் இறக்கணுமோ அந்த அளவுக்கு இறக்கணுங்கிற அளவுக்கு நீங்கள் வச்சு செய்யணும்னு நினைக்கிங்க, அது நடக்காது அப்படிங்கும்போது முத்து சிரிக்காரு. நான் ஏன் வச்சு வச்சு செய்ய போகிறேன், சீதா நல்லா இருக்கணும், அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினைப்பேனே தவிர்த்து என்னை பற்றிலாம் ஒன்றுமே நினைக்க மாட்டேன் அப்படிங்கும்போது, தம்பி நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க, என் மாப்பிள்ளை அப்படி கிடையாது அப்படிங்கும்போது, அப்போ நான் மாப்பிள்ளை இல்லையா? உண்மை உண்மையை சொல்ல போனால் நானே மாப்பிள்ளை தான், உங்களுக்கு தெரியுங்களா? எனக்கும் சீதா கல்யாணம் ஏற்கனவே ஆகிட்டு தெரியுங்களா அப்படின்னா முத்துக்கு ஒன்றும் இல்லை, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆ அண்ணிகிட்ட கேளுங்க, மீனாண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் சம்மதிக்கவே மாட்டேங்கிங்க அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை பதிவுனாங்க, வேறு வழியே இல்லாமல் நானும் போனேங்க அப்படிங்கும்போது முத்துக்கு ஒன்றும் ஓடலை. உடனே என்ன மீனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, ஓ நான் கோவப்பட்டேன்னு சொல்லலையா, சரி நான் ஒரு கோவக்காரன் தான் என்று சொல்லாத கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் சரி ரைட்டு, அவங்க ரெண்டு பேரும் விரும்பியிருக்காங்க, அதை தான் சேர்த்து வைக்கணும்னு நினச்சிருக்கேன் மாதிரி, அதை பற்றி ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி புரியுதுல, சீதா என் பொஞ்சாதி, ஊர் அறிய நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கும்போது கல்யாணத்தை என் விருப்பப்படி பண்ணலாம்ல அப்படிங்கும்போது அதை பற்றி ஒன்றும் இல்லை, உங்கள் விருப்பம் தான் அப்படிங்கும்போது சரி ரைட்டு, நீங்கள் ஓவராக குடிப்பீங்க வைப்பீங்க, என்ன உங்களுடைய சேர்ந்த ஆளுக்கு பூரா அப்படி தான் இருப்பாங்க, வார டிக்கெட்டு பூரா தர டிக்கெட்டு உள்ள, அதனால் எப்படி வேணாலும் பண்ணுங்க, அதனால் இந்த முத்து நினைச்சக்கூடாது, கல்யாணத்துக்கு வரக்கூடாது, சீதா நீ சொல்லிடு, அப்படின்னா தான் கல்யாணம் அந்த தேதியில் ஒழுங்காக நடக்கும், இல்லைன்னா கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்துக்கு சரியான காண்டாயிருது. காண்டாயிட்டு ஒரு மாதிரி இருக்கார். சீதா விரும்புதாலும் இல்லைன்னா அந்த அருணை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து உரிச்சு துப்பை தடவி இருக்கனே தடவி இருப்பானே அப்படின்னு சொல்லி நினைக்காரு. உடனே எங்க எங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க எப்படி பேசுறீங்க என் வீட்டுக்காரரை, என் வீட்டுக்காரர் குடிக்காரன் அப்படி இப்படின்னு பேசுறீங்க, சீதா சொல்லி வை அப்படிங்கும்போது, ஏய் என்ன அருண் இப்படி பேசுறீங்க, எங்கள் மாமா அப்படியா அப்படிங்கும்போது, உள்ளது தானே சொன்னேன், உங்கள் மாமா இந்த மாதிரி பண்ணுறவர் தானே, இல்லை இதுக்கு முன்னாடி பண்ணது இல்லையா, என் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே பேசியிருக்காங்க வீட்டில், உங்கள் அக்காளுக்கு தெரியும் அப்படிங்கும்போது, அருண் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க, அப்படி யாரும் சொல்லுறது ஆளும் கிடையாது, என் வீட்டுக்காரர் அப்படியே கிடையாது, கோவப்படுவாருங்க, அதே இடத்துல குணம் இருக்குங்க அப்படிங்கும்போது, உங்கள் வீட்டிலேருந்து தான் ஒரு ஆள் சொல்லிச்சுமா, ரோகிணின்னு அவங்க தான் வந்தாங்க, வந்து முத்து வந்து உங்கள் கல்யாணத்துக்கு அன்னைக்கு இந்த கல்யாணத்துக்கு போகிறதுக்கு எல்லா வேலையும் பார்க்காங்க, வேறு மாப்பிள்ளையும் ரெடி பண்ணி வைக்கான்னு சொல்லுதாங்க, என் முஞ்சாதிக்கு வேறு மாப்பிள்ளை ரெடி பண்ண இவர் யார், ஆ அது போக என் கல்யாணத்துக்கு வந்து லாய்க்கக்கூடாது, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது அப்படிங்கும்போது, அருண் வார்த்தையை வந்து இது பண்ணாதீங்க, அந்த ரோகிணிக்கும் எங்களுக்கு சுத்தமாக ஆகாது, உங்களை வந்து சீதா கல்யாணம் முடிக்கிறதும் சுத்தமாக பிடிக்கல, அதனால் அந்த ரோகிணி இப்படி பண்ணுதாங்க, மற்றபடி நானும் என் வீட்டுக்காரர் அப்படி நினச்சதும் இல்லை அப்படின்னா அப்படின்னா நான் இவர் மேலே கோவப்படுறதா, அந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு இவ்வளோ பார்க்க ரோகிணி மேலே கவலைப்படுறதா, இல்லை எங்கள் அம்மாவோட ஐடியாவில் இவ்வளோ நடக்குன்னு நினச்சி நான் வருத்தப்படுறதா எனக்கு தெரியல. என்னால் சீதா கல்யாணத்துக்கு எந்த வரியும் வராது. அப்படி சீதா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நான் வந்தால் நடக்காதுன்னு நினச்சாருன்னா கல்யாணத்துக்கு கூட நான் வரல அப்படின்னு சொல்லி அழுதுடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் வரலன்னா எப்படிங்க சீதா கல்யாணம் நடக்கும் அப்படிங்கும்போது சீதா அழ ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் இல்லாத ஒரு கல்யாணம் எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கும்போது அருண் சொல்கிறார் மறுபடியும், இந்த மாதிரி சீதா அவங்க மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, ஆனால் நீங்கள் உண்மையாக இருங்க, உங்கள்கிட்ட உண்மை இல்லை, நீங்கள் என்னை வந்து சங்கடப்படுத்தணும், நாலு பேர் முன்னாடி நான் தலை குனியணும்னு நினைக்கிங்க, அது நடக்கணும் நடக்காது அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க, அருண் இவ்வளோ தான் உங்களுக்கு மறுவாதி, இதுக்கு மேலேன்னா நல்லா இருக்காது, நான் எவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கேன், நீ கேட்க மாட்டியோ கேட்க மாட்டீங்களோ அப்படின்னு கை நீட்டிடுறாங்க. நீட்டினோடனே சீதாவுக்கு வந்துடுது, ஏக்கா என் வீட்டுக்காரர் மேலே கை நீட்டுறதோட வச்சுக்கிடாத அப்படிங்கும்போது, என்னடி நீ அக்காவையும் மாமனையும் இந்த இடத்துல இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க மீனோட அம்மா. ஏம்மா அவர் வீட்டுக்காரு அக்காவுக்கு முக்கியம்னா என் வீட்டுக்காரனும் முக்கியம்தான் அப்படிங்கும்போது சத்யாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. என்ன சீதா பேசிகிட்டு இருக்க, மாமா நம்மளுக்காக அவ்வளோ செஞ்சுருக்காரு, இன்னும் செய்யணும்னு நினைக்காரு, மாமா அப்பாவும் அப்படி தான் அப்படின்னு இப்படிலாம் பேசுத அப்படிங்கும்போது முத்து ஒரு மாதிரி ஆயிருந்தார். சீதா என்னால் அவன் கல்யாணத்துக்கு எந்த வரியும் வராது, நானோ மீனாவோ வரமாட்டோம், மீனா சரிதானே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, உங்களுக்கு மறுவாதி இல்லாத இடத்துல நான் வரணும்னு அவசியம் இல்லை. அருண் இந்த மாதிரிலாம் பேசுறத என் வீட்டுக்கார வச்சுக்காதீங்க, நல்லா இருந்துட்டு போங்க. என் வீட்டுக்காரர் மனமுகந்து தான் உங்களுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு நினச்சாரு, ஆனால் என் வீட்டுக்காரர் வந்து அவங்க கல்யாணம் சிறப்பாக நடக்காதுன்னு நினைக்கிங்க. சீதா நானும் என் வீட்டுக்காரர் வரமாட்டோம்னு சீதா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கா நீனோ மாமாவோ இல்லாத கல்யாணம் எனக்கு வேண்டவே வேண்டாங்க, அருண் நீங்கள் போயிட்டு வாங்க, கல்யாணத்தை நிறுத்திக்கலாம் அப்படின்னு. கல்யாணத்தை நிறுத்துவீங்களா? நம்ம கல்யாணத்தை பதிஞ்சிருக்கோம், அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா சொல்லுவாங்க, தம்பி இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க, நாங்கள் என்ன தான் பண்ணணும் அப்படிங்கும்போது முத்து இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாது, வரலன்னா கல்யாணம் நடக்கும் அவ்வளோதான் அப்படின்ட்டு அருண் போயிருந்தார். இங்கே முத்துக்கு ஒன்றும் ஓடலை, ரொம்பவே அழுதார். எங்கள் அப்பா தான் அடிக்கடி சொல்லுவார், இந்த வீட்டுக்கு மூத்த பையன்டா, இந்த வீட்டுக்கு நீ மூத்த பையன்டா, மீனா வீட்டுக்கு நீ தான்ப்பா நன்றி செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். என்னால் இப்போ வந்து ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு அப்படின்ட்டு மீனா நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வீட்டில் போய் முத்து ரொம்ப அழுதுட்டு இருக்காரு. அப்போ அண்ணாமலை கேட்காங்க, நடந்ததை சொல்லுவாங்க. சொன்னோன்னே விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். ரைட்டு, இவனை கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாவா, இவனை கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக மீனா அம்மா கல்யாணத்தை நிப்பாட்டிடுவான், ஏன் இந்த மீனா கூட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நிப்பாட்டிடுவா அப்படின்னு சொல்லி ரோகிணி ஃபோன் பண்ணி, ரோகிணி சூப்பர் வேலை பார்த்துருக்கியே அப்படிங்கும்போது, ஆமாம் ஆண்டி இப்படிலாம் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அது நல்லாவே வேலை செஞ்சுருக்கு. அந்த அருண் நேராக சீதா வீட்டுக்கு போய் முத்து கல்யாணத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோன்னே, அப்போ கல்யாணம் நடந்துருமா ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, முத்து மீனா ஓட்ட என் அம்மா கண்டிப்பாக நடத்தாது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த கல்யாணம் இருக்க தான் போகுது, இந்த கல்யாணம் நின்றுட்டு நீனும் மனோஜும் சேர்ந்து வாழுங்க, நான் ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க இங்கே ரோஹிணி. வீட்டுக்கு வந்து அருண் பேசின விஷயத்த சீதா ஃபோன் பண்ணி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. அருணை வந்து விட்டு விளாசுதாங்க. என்ன நினச்சிட்ருக்க, என்ன நினச்சிட்ருக்க, நீ எதுக்கு சீதா வீட்டுக்கு போன அப்படிங்கும்போது, அம்மா ஐயா மாமா வந்து இப்படிலாம் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் சும்மா விட முடியாதுல்லம்மா, அதாம்மா போய் சொன்னேன் அப்படிங்கும்போது, டேய் அந்த பொண்ணு பேசுறது உனக்கு தெரியல, சீதாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிறது அந்த பிள்ளைக்கு பிடிக்கல, பொறாமையில வந்து சொல்லிட்டு போகுது, எனக்கு எல்லாமே புரிஞ்சுக்க முடியுது, நீ எதுக்கு நாங்கள் எதுக்கு கேட்ட, அந்த முத்து தம்பியை கல்யாணத்துக்கு வரக்கூடாது வைக்கடான்னு சொல்லியிருக்கேன், அந்த தம்பியால் தான்டா கல்யாணம் நடக்குது, நன்றி வேணும்டா, எல்லாருக்கும் நன்றி வேணும், நீ ஒரு பொண்ணை உருவினா மட்டும் வேணாது பத்தாது, அந்த பிள்ளைய கை சேரணும்னா அது வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் வேணும், அதுவும் அந்த முத்து தம்பி தான் அந்த வீட்டுக்கு எல்லாமுமா இருக்கார், அவரை போய் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி முத்து தம்பிக்கு கால் பண்ணுறாங்க. தம்பி எப்படி இருக்கீங்க அப்படின்னு, நல்லா இருக்கம்மா அப்படிங்கிறாங்க. ஏம்மா எப்பா தப்பாக நினச்சிக்காத, அருண் வந்து உங்கள் வீட்டில் பேசியிருக்கான், கொஞ்சம் கூறுலாம் பேசியிருக்கான்ப்பா, நீ இந்த அம்மா கல்யாணத்துக்கு நன்றி செய்யணும், எதுவும் நினைக்காதப்பா அப்படிங்கும்போது, இல்லைம்மா ரொம்ப சங்கடமாக போச்சு, நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமா, கண்டிப்பாக நான் நன்றி செய்வோம்மா அப்படிங்கிறாங்க. கல்யாண ஏற்பாடு ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. சிறப்பாக பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்காங்க. அப்புறம் சீதா வந்து ரொம்ப அழுதாங்க. அழுதுட்டு, மாமா இந்த கல்யாணத்துக்கு நீங்களும் அக்காவும் வரமாட்டேன்னு நினச்சிங்க நினச்சோம் அப்படிங்கும்போது, இல்லைம்மா நானே நினச்சாலும் வராமல் இருக்க முடியாது, அது போக மீனாவால் இருக்க முடியல, ஒவ்வொரு நேரமும் அழுதுட்டு இருக்கா, கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைப்போம், அருண்கிட்ட சொல்லிடுமா, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஊரில் எங்கள் மாமா இருக்கார், இன்றைக்கி இல்லை என்றைக்குமே இனிமேல் அவர் நினைக்க மாட்டார், தண்ணி சாட மாட்டார் அப்படிங்கிறத சொல்லிடு அப்படிங்கும்போது, மாமா ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு, இதில் என்னம்மா நன்றி இருக்குது அப்படிங்கிறாங்க. வரவேற்பு போயிருந்தாங்க. இங்கே முத்து வரவேற்பு போகிறாங்க. அருண் வான்னு கூட கூப்பிட மாட்டேங்காரு. இதை பார்த்துட்டு மீனா ரொம்ப மனச்சங்கடப்படுதாங்க. மீனா அம்மாவுக்கு மனச்சங்கடமாக இருக்கும், வாங்க அப்படிங்கிறாங்க. அருண் அம்மா வா தம்பி அப்படிங்கிறாங்க. டேய் அருண் வாங்கன்னு கூப்பிட்றா அப்படிங்கும்போது முத்து தயவுசெய்து வாங்க, இனி தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து நடந்துக்கிட்டது எல்லாமே தப்பு தான், என் சைடில் உட்காந்து மட்டும் யோசித்தேன், உங்கள் சைட்லேருந்து யோசிக்கவே இல்லை, பொதுப்படையாக நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் மட்டும் நல்லதாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிறாங்க. இந்த வரவேற்பு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு விஜயாவுக்கு சரியான காண்டாயிருது. கல்யாணம் முடிஞ்ச பிறகு மீனா வந்து, மாமா நான் எல்லார்ட்டையும் பேசணும் கூப்பிட்டு அப்படிங்கிறாங்க. நான் அண்ணாமலை வீட்டில் எல்லா எப்பவும் போல் அவங்க ஒரு அண்ணாமலை வீட்டில் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா எல்லாரையும் கூப்பிட்டு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நடைமுறையில் கூப்பிட்டு சொல்லுதாங்க. சொல்லும் போது ஏங்க இவ கூப்பிட்டான்னு எல்லோரும் கூப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க விஜயா. மீனா வந்து இப்படி யாரையும் கூப்பிட்டது கிடையாது, எல்லார்ட்டையும் பேசணும்னு சொல்லும்போது அப்போ எதுவும் கதை இருக்கும் அப்படிங்கும்போது, மாமா சீதாவுக்கும் அருணுக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிட்டு அந்த கல்யாணம் நிற்கணும்னு இந்த வீட்டில் வேலை செஞ்சுருக்காங்க ரெண்டு பேர், அப்படிங்கிறாங்க. நான் விஜயா பார்க்குறாங்க. ஏங்க எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கும்போது ரோகிணியை பார்க்குறாங்க. அங்கிள் எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க, மாமா ரோகிணி தான் போய் சொல்லியிருக்காங்க, கல்யாணத்தை ஒன்று நிப்பாட்டுங்க, இல்லைன்னா முத்து வந்து கல்யாணத்தில் உங்களை வந்து சாடப்படுத்திடுவான், நாலு பேருக்கு முன்னாடி நீங்கள் குனிஞ்சிருக்கிற மாதிரி ஆயிரும், அதிகாரியே உங்களை வந்து யாரும் வந்து மறுவாதியாக பார்க்க மாட்டாங்க அப்படின்னு இந்த ரோகிணி சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ரோகிணி என்னம்மா பழக்கம் படிச்ச, என்ன படித்த, ஒரு நல்ல காரியம் நடக்கணும் வைக்கணும்னு சொல்லி ஏதாவது யோசிப்பாங்களோ, நல்ல காரியம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ இப்படி பண்ணியிருக்க அப்படிங்கும்போது ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரில. நம்ம இதிலேருந்து தப்பணும்னா ஒரே வழி ஆன்ட்டியை போட்டு கொடுக்குறது தான் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கிள் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் என்னை சொல்ல சொன்னது ஆன்ட்டி விஜய் ஆண்டி தான் அப்படிங்கிறாங்க. இங்கே அண்ணாமலைக்கு ஸ்விட்சுன்னு ஏறிடுது. விஜயா ரோகிணி சொல்றதெல்லாம் உன் நெசமா அப்படிங்கிறாங்க. விஜயா பதிலே சொல்லாமல் இருக்காங்க. இதுலேயே தெரியலையாப்பா உனக்கு அப்படிங்கிறாரு முத்து. அவங்க மௌனம் சம்மதம் அப்படிங்கிறாங்க. அந்த ஆள் அண்ணாமலை கோவம் வருது. பக்கத்தில் கிடந்த வாரிகளை எடுத்து வெளு வெளுன்னு விழுங்குறாங்க. ஏங்க ஏங்கன்னு காலை சுற்றி சுற்றி ஓடுதாங்க. மனோஜ் எப்பா விட்டுருப்பா, அம்மா விட்டுருப்பா, அப்பா விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி பின்னாடியே போகிறாங்க. டேய் முதல்ல நீ பேர் அப்படிங்கிறாங்க. உடனே எப்பா கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து மட்டும் சொல்லிடுறாரு. விஜய் அங்கே பாரு, இனிமேல் போட்டு உன் கையால் நான் பச்சை தண்ணி கூட நினைச்ச மாட்டேன், வாங்கி குடிக்க மாட்டேன். மீனா நீ சொல்லுது தான், தண்ணின்னு நான் கேட்டால் நீ மட்டும் தரணும், விஜய் எதுவும் தரக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி மாமா அப்படின்றாங்க. எங்கள் விஜயாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. ஏங்க நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க, இந்த மீனா முன்னாடியும் இந்த முத்து முன்னாடியும் என்னை இப்படி பண்ணிட்டீங்க, இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்க போகிறதே கிடையாது அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க. நீ தானே சொல்லுவ, ஒரு நாளைக்கு நூறு நூற்றம்பது வாட்டி சொல்லுவ, இது என் வீடு என் வீடு, எனக்கு பிடிச்சவங்க தாங்க இருக்கணும், இல்லை இருக்கக்கூடாது அப்படிம்ப. நீ எதுக்கு போகிற, பேசாமல் டேய் முத்து, மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா விஜயாவை பார்க்காமையும் அவட்ட பேசாமல் இருந்தாலே போதும், ஒரு நல்ல ஒரு வீடாக வாடகைக்கு பாருடா அப்படிங்கிறாங்க. சரிப்பா பார்த்துடலாம் அப்படிங்கும்போது, ஏங்க நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு வாடகைக்கு போகணும், நான் பேசாமல் பார்வதி வீட்டுக்கு போயிடுறேன்னு சொல்லி பார்வதி வீட்டுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடுறாங்க. அங்கே பார்வதி ஃபோன் அடிக்காங்க அங்கேருந்து. நம்மளண்ணே என்னண்ணே நீங்கள் பார்வதி இங்கே வந்து ரொம்ப அழுகுதா அப்படிங்கும்போதேம்மா அவன் நடிச்சிடலாம் இருந்தா இப்படிலாம் பண்ணுதாம்மா அப்படின்னு. அப்படியாண்ணே இப்படிலாம் நடந்திருக்கானே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலண்ணே அப்படிங்கும்போதேம்மா அவளை பற்றி எனக்கு தெரியுமே, ஒரு நல்ல காரியத்துக்கு இவளால் முடிஞ்ச உதவியை செய்யலைனாலும் ஓரமாக இல்லாமல் ஒருத்தரம் இல்லாமல் இருக்கலாம், அந்த கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு இப்படிலாம் பண்ணியிருக்கு மாப்பிள்ள இந்த விஜயா. அதனால் எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. இனிமேல் மட்டும் அவள் இருக்க வீட்டில் நானும் இருக்க மாட்டேன், நான் என்ன செய்யணும்னு சொல்லல, அவளை வீட்டு விட்டு போயிட்டா, இனிமேல் இந்த வீட்டு பக்கத்து வரக்கூடாதுன்னு சொல்லிருமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் பார்வதி ரொம்ப ஷாக்காகிறாங்க. நீ என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.